எல்லாரும் வந்தாச்சா? எல்லாரும் வந்தாச்சா?
நெட்டவள்ளி மட்டும் வரல.
அவ வரக்கூடாதுல்ல, அவளுக்கு தெரியாம தான் நம்ம பேசணும். அதனாலதான் உங்க எல்லாரையும் கூப்பிட்டா அவளுக்கு மட்டும் சொல்லல.
ஓகே ஓகே, மேட்ரை சொல்லுங்க அவ்வை தாயே.
நெட்டவள்ளிக்கு 5வது மாசம் முடிய போதில்ல, 5 வீட்டுக்காரங்களும் சேர்ந்து 5 வகையான சாப்பாடு பொங்கி போடணும்ல. அதான் யாரெல்லாம் 5 வீட்டுக்காரங்க வாரியோ அப்படின்னு கேட்க தான் வந்திருக்கேன். நான் ஒண்ணு சேருதேன். கீதா நீ?
ஏக்க சோறு பொங்கி போடுற அளவுக்கு என்கிட்ட பண வசதி கிடையாதுக்கா. நான் வேணா வந்து கலந்துக்கிடுவேன். ஆமா, ஓசி சோறுத்துங்க கலந்துக்கிடுவா. ஒரு 200 ரூபா போட முடியாது அவளுக்கு. ஏக்கா என் புருஷன் ரூபா கொடுத்தாதான் நான் போட முடியுங்க. இன்னொன்று நான் வந்து இன்னொரு நாள் தனியாக வேணாலும் பொங்கிக்கிடுதேங்க. என்கிட்ட அது சேர்ந்து போட முடியாதுக்கா. கூட்டத்தோட சேர்ந்து போட்டாதான் பணம் குறையும். அதுல நீ சேர மாட்டேக்க. நீ எங்க தனியா பொங்கி போடுவ? சரி ரைட்டு. பங்கஜம் நீ ஒண்ணு, நான் ஒண்ணு, ரெண்டு. உமா, விமலா, லட்சுமி வாரியலா?
ஆமா நான் இருக்கேன். நானும் இருக்கேன். நானும் தான்.
நானும் உண்டு கண்ணா.
சாக்லின் அக்கா, லட்சுமி, விமலா, உமா, அதுக்கப்புறம் இளிச்சக்கா, நான் 5 பேர் ஆயிட்டு பத்தியா? நாங்க 5 பேரும் பொங்கி போடணும். அடுத்து ஒரு 5 பேர், அடுத்து இன்னொரு ஒரு 5 பேரை சேர்ந்து போடுங்க. இல்ல தனித்தனியா கூட வச்சுக்கலாம். 5 பேர் தான் 5 வகையான சோறு பொங்கி போடணும்.
சரி கண்ணா, அடுத்த 5 பேர் கிடைக்காங்களான்னு பாப்போம். இல்லைன்னா நான் தனியா பண்ணிக்கிறேன்.
பனிமலர் பாட்டி நெட்டவள்ளிக்கு பொங்கி போடுதாவோ? 5 பேரா சேரணுமா? நீங்க சேரதியல்ல? சாக்லின் அக்கா கூட சேரதியல்ல?
அடுத்த 5 பேர்ல பனிமலர் பாட்டி ஒண்ணு, சாக்லின் அக்கா ஒண்ணு. அடுத்து அத்தை பாட்டியே சேர்க்கக்கூடாது, அவங்க குடும்பத்துல உள்ளவங்க. வேற யார் இருக்கா? அந்த வடிவுக்கரசி பாட்டி ஒண்ணு கிடக்கு. இன்னும் 2 பேர் வேணுமே. அந்த யோகா டீச்சர் எடுத்து போட்டுருவோம். இன்னும் ஒரு கை குறையுதட்டி யாரை போடலாம்?
காமாட்சி அக்கா இருக்காவல்ல, பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டி, அவங்கள கேப்போம். போட்டாவனா போடட்டும், இல்லைன்னா பாத்துக்கிடுவோம். பனிமலர் பாட்டி நெட்டவள்ளிக்கு சோறு பொங்கி போடுதாவோ 5 பேரா சேர்ந்து? நீங்க அடுத்த ரவுண்ட்ல சேர்ந்துக்கிட்டீங்களா? நாங்க நாளைக்கு நாங்க 5 பேர் சேரணும். அடுத்து ஒரு 5 பேர் யார் வாரியலா?
சாயந்தரம் தாம்மா பால் கறக்கணும்.
சரியா போச்சு. பாட்டி பால் சோறு தான் கிண்டி போடுவோம் போல. ஏட்டி பங்கஜம், நீ மூச்சை கொடுக்காதம்மா. அது நாளைக்கு கதையை நாளைக்கு பாப்போங்க வா.
சரி, அப்ப என்னென்ன சாமான்லாம் வாங்கணும்னு ஒரு பெரிய லிஸ்ட் எடுப்போம். எடுத்து இப்ப 5 வீட்டுக்காரங்கனால நெட்டவள்ளிக்கும் சாப்பாடு செஞ்சு போடணும், உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கும் போடணும், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல உள்ளவங்களுக்கும் சேர்த்து 5 வீட்டுக்காரங்களுக்கும். அப்ப பெரிய பெரிய இதுல 5 சாப்பாடு, ஒரு இதுல புளி சாதம், ஒரு இதுல லெமன் சாதம், அப்படி ஒவ்வொரு சாதமா 5 இது பண்ணணும்.
பண்றதே பண்றியோ? ஒரு சிக்கனு, மட்டனு, மீன், இறாலு, நண்டு, அப்படி ஒரு 5 வகையா பண்ணா என்னவா? அதெல்லாம் நாங்க பண்ணிக்கிடுவோம். நீ வரக்கூடாதுன்னு அந்த பக்கமே. ஆமா, யார் 5 வீட்டுக்காரங்கன்னா 5 வீட்டுக்காரங்க மட்டும் தான் இருக்கணும், அடுத்தவங்களாம் இருக்கக்கூடாது. நான் என்ன சோத்துக்கு செத்து பையா இருக்கேன்? தேவையில்லாத வார்த்தையை விடாத. சீ, நான் அந்த பக்கமே வர மாட்டேன்.
இளிச்சக்கா சும்மா இருங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீ வேணா வந்து சாப்பிட்டு போ கீதா.
அப்படி ஒன்றும் மானம் கட்டி தெரியலையே. நாங்க வேண்டாம் வேண்டாம். ஆமா, அவ ரொம்ப ரோசக்காரி, வரமாட்டா வரமாட்டா வரமாட்டாள்.
சரி சரி, உங்க சண்டையெல்லாம் அப்புறமா வைங்க. ஒரு தாளை எடுத்து எல்லாம் எழுதுங்க, என்னென்ன வேணும்னு எழுதுங்க. நாளைக்கு பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
ஓகே.
ஏட்டி மாசம் மாசம் நிக்காதியோ. 5 அடுப்பை வைங்க, 5 பாத்திரத்தை வைங்க. கட கட கடகடன்னு ஒவ்வொரு சோறா பொங்கி எடுத்துருவோம்.
ஏய் மெண்டல் பங்கஜம், 5 அடுப்பும் 5 இதுவும் வச்சோம். மற்ற வேலைகள்லாம் யார் செய்யறது? வெங்காயம் நறுக்கிறது, காய்கறி நறுக்கிறதுலாம் இருக்கலாட்டி இல்லை எல்லாம் நறுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா அஞ்சையும் ஒன்றா செய்வோம்.
ஆ ஆட்டோ ஆட்டோ. அப்ப கடகடன்னு உட்காருங்க. உட்கார்ந்து ஆளாளுக்கு வெங்காயம் பூண்டு தக்காளின்னு எல்லாத்தையும் கடந்து கடகடன்னு உரிச்சு வெட்டுங்க. அதுக்கப்புறம் 5 அடுப்பு கொண்டு வரேன். ஏக்க புளி சாதத்துக்கு புளி, தக்காளி சாதத்துக்கு தக்காளி, பீட்ரூட் சாதத்துக்கு பீட்ரூட்டு, லெமன் சாதத்துக்கு எலுமிச்சம்பழம் எல்லாம் கொண்டு வந்தாச்சு. ஆ பரவாயில்லையே, லட்சுமி உமா விமலா கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டாளவுல. ஏட்டி காசு மொத்தமா கணக்கு போட்டு அப்புறமா 5 பிரிச்சிருவோன்னு. ஆட்டோ ஆட்டோ சமையல் முடிஞ்ச அப்புறம் கடைசியில் அதை பார்ப்பேன். நெட்டவள்ளி இங்க யாரும் வர விட்டுறாதுங்கன்னு வந்துடக்கூடாதாவா. அவ கரெக்டா சாப்பாடெல்லாம் செஞ்சு நம்ம அந்த ஆத்தங்கரை கிட்ட பந்தல் போட்டு வச்சிருக்கோம்ல, அங்கதான் அவளை கூட்டு போய் அவளை கொடுக்கணும். இப்பவே வந்துட்டுன்னு எல்லாத்தையும் பாத்துருவா, சர்ப்ரைஸா இருக்காது.
அது எங்க கிடக்க போது உள்ள எப்ப ஓடி வரலான்னு தான் நினைக்கும். பாப்போம், முடிஞ்ச வரைக்கும் எப்படியாட்டு சமாளிப்போம். அவங்க வீட்டுக்கு தான் போயிருக்கா, அவங்க அம்மா வீட்டுக்கு. அங்க கொஞ்ச நேரம் கிடப்பா, அப்புறம் நம்மள தேடி வருவாள்ல. தேடி மரத்துக்கடியில தான் போவா. இந்த இடம் அவளுக்கு தெரியாது. இது அன்னைக்கு ஒரு நாள் சோறு பொங்கி போட்ட இடம், அதனால அவளுக்கு தெரியாது, வரமாட்டா.
சரி நேரத்தோட வேலை ஆரம்பிப்போம். 5 சாப்பாடு பத்தி எல்லாம் நேரமே இருக்காது.
கரெக்டா வாங்கிட்ட தக்காளி கூட வந்திருக்கு பத்தியா? உனக்கு ராசி, உன் அதிர்ஷ்டம். தக்காளி அம்பிட்டு தின்னுப்படாது. தக்காளி சோறதுக்கு அப்புறம் தக்காளி போடாம பண்ணா நல்லாவே இருக்காது. <laughs> I love தக்காளி, I love தக்காளி. ஏப்பில உனக்கு இதை தவிர வேற எதுவுமே தெரியாதோ? சி, நீங்க தான் சி.
செல்லம்மா, யாருக்கிட்ட பேர் விடுதாவோ? யாருக்கும் பிள்ளைகளை பிறந்திருக்கா? தடபுடலா சாப்பாடு ரெடி ஆகுது.
என் மருமவ இருக்கல்ல நெட்டவள்ளி, அவளுக்கு பொங்கி போடுதாவோ 5 வீட்டுக்காரங்க சேர்ந்து.
என்னட்டி சொல்லுத? உனக்கு இன்னைக்கு கல்யாண நாளா? அது சொல்லவே இல்லையே. சரி, இன்னைக்கு நான் உனக்காக பெசலா பால்கோவா செஞ்சு கொண்டாரேன்.
கிழிஞ்சது போ. எம்மா இதட்ட மூச்சு கொடுக்க முடியாது. நம்ம நைஸா பீட்ரூட்டை ஊறிப்போம்.
சீக்கிரம் சீக்கிரம் பேசிக்கிட்டே இருக்காதியோ, கட கட கடன்னு நறுக்குங்க, அடுத்தடுத்த வேலையை பார்க்கட்டும்.
ஒரு மணி நேரத்துக்கு பிறகு
தீயெல்லாம் பத்த வச்சாச்சு, நல்லா அடுப்பு கொழுந்து விட்டு எரியுது. டக்கு டக்குன்னு சட்டியை தூக்கிட்டு கொண்டு வந்து வச்சு எல்லாத்தையும் வதக்குங்க வதக்குங்க.
ஏன் ஆத்தாடி, ஏன் அத்தை பாட்டி, பனிமலர் பாட்டி, தீல கீழ எரிஞ்சு செத்து போயிடாதியோ, தள்ளி உட்காருங்க. நல்லா தான் உட்காந்து வேடிக்கை பார்க்காவமா. நானே பெரிய நெருப்பு, என்ன இந்த நெருப்பெல்லாம் ஒண்ணும் செய்யாது. ஏன் பாட்டியே பெரிய நெருப்பா, பாட்டியை குப்புற படுக்க போட்டு பாத்திரத்தை வைங்கம்மா மேல.
ஏ பாட்டியோ, நெருப்புல கிருப்புல வெந்து தந்தூரி ஆயிராதியோம்மா.
நாங்க இதெல்லாம் கவனமா இருப்போம். வேலைய பாருங்க டி, வேலைய பாருங்க. எம்மா லேசா சூடு ஏறத மாதிரி இருக்கு. பனிமலரக்கா கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கிட்டோமா. நீங்க தான் நெருப்பாச்சே, பெரிய பருப்பு மாதிரி பேசுனியோ. இப்ப சூடுதாம சூடுது, நல்லா சூடு வைக்கணும் உட்கார்ந்த இடத்துல.
ஏ இழிச்சக்கா, கடகடன்னு ஒண்ணுன்னா போட்டு கிண்டுங்க.
நீ என்ன ஒரு அடுப்பு கிட்ட போய் நின்னுட்டு இருக்க, பெருசா சமையல் தெரிஞ்ச மாதிரி? போ, நீ அந்த கிழவிங்க கூட போய் உட்காருதா இல்ல நான் சமையல் பண்ண போறேன். I love சமையல், I love சமையல் அப்படி சொல்லக்கூடாது. I love திங்கிறது, I love திங்கிறது, சமையல் கிடையாது. ஓடு போ.
மழை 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 நறுக்கி வச்சதெல்லாம் போடுங்க போடுங்க போடுங்க. நேராவது நேராவது சட்டு புட்டுன்னு போட்டு சமையலை முடிச்சு விடுங்க. நேராவதுல.
அவ்வை தாயே, புலம்பாமல் அன்போடும் பாசத்தோடும் அக்கறையோடும் பண்ணுங்கள்.
அப்படிதான் பண்ணிக்கிட்டே இருக்கு. பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. அவ வந்துடக்கூடாது எனக்கு, அதுதான் மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. தெரிஞ்சிடக்கூடாதுல, சர்ப்ரைஸா கொடுக்கணும்.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ். என்ன சர்ப்ரைஸ் போங்க. சே, நல்ல மணக்க மணக்க ரெடி ஆயிட்டு இருக்கு. என்னுடையது பீட்ரூட் சாதம். என்ன சாப்பாடு தடப்படலாம் ரெடி ஆயிட்டு இருக்கு போல. ஒரு வார்த்தை கூட சொல்லல, கூப்பிடவே இல்ல. அஞ்சு வீட்டுக்காரகதாமா வந்து பண்ணணும். நீங்க தான் சேர்லன்ட்டு இல்லாத உன்னை நாங்க கூப்பிடல, உனக்கு சாப்பாடும் கிடையாது. சீ, எனக்கு எதுக்கு மானங்கட்ட சோறு? நான் சும்மா என்னடா ஒரே வாசம் வருதுன்னு வந்தேன்.
இல்ல கீதா, உனக்கும் உண்டு உண்டு. நீ உன் மவனுக்கு எடுத்துட்டு போகும்போது நிறைய பண்ணி வச்சிருக்கோம்ல.
ஆ சரிக்கா, நான் போய் பாத்திரம் எடுத்துட்டு வரேன்.
பங்கஜக்கா, உங்களுக்கு அறிவே இல்ல.
நல்ல கேளு விமலா, நல்லா அவளை யாசு.
ஏன் மட்டும் எப்படி பேசுத? அவ சேர மாட்டேன்ட்டா, காசு போட மாட்டா, ஓசியில வந்து தும்பாளோ. நம்ம எதுக்கு விடணும்? நீங்க ஏன் கூப்பிட்டியோ? அவ 2 நாளைக்கு அள்ளிட்டு போயிருவா பாருங்க.
கரெக்டா பேசுறா விமலா. ஆமா, அந்த பங்கூசுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல.
சரி, அவளு பிள்ளை குட்டிக்காரி, இந்த மணி பையன் பாவம் போல நிப்பான். கொஞ்சோண்டு தானே, நம்ம அவ்வளவும் எடுத்துட்டு போக விட முடியாது. கொஞ்சம் காண்டு கொஞ்சம் காண்டு கொடுப்போம். சரி, எல்லாரும் அடுப்பை அமர்த்திருங்க. இதுக்கு மேல போட்டா கூலா களியா மாறிடும். கரெக்டான பக்குவத்துல எல்லாம் வந்துருச்சு. ஆ பண்ணுங்க ஆ பண்ணுங்க. சரி, கொஞ்ச நேரம் தம்ள கிடக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து அவளுக்கு எடுத்துட்டு போவோம். சரியா? ஏஞ்சலு கொஞ்சம் பாத்துக்கிட்டு இந்த வெக்கையா இருக்கு, நாங்க கொஞ்சம் தள்ளி போய் உட்காந்துட்டு வர மரத்துக்கிட்ட.
ஓகே பங்கஜம் ஆண்டி. எங்க போற? திருடன் கையிலே சாவி கொடுத்த மாதிரி ஏஞ்சல் கையிலேயே சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வர, அவளத்தையும் வாயில அள்ளி போட்டுருவா.
கொதிக்க கொதிக்க இருக்கு. வாயில் அள்ளி போட்டானா வாய் வந்து தான் சாவா. வாங்க அங்க போய் உட்காருவோம்.
நான் வரலப்பா, நீ போய் உட்காருப்போ, நான் சாப்பாட்டுக்கு காவல்.
வாங்க இளிச்சக்கா. ஏ ஆத்தாடி, எம்மா பெரிய சட்டி.
5 வகையான சாதம் இருக்குல்ல, ஒவ்வொரு ஓரத்துலையும் வச்சு வச்சு எடுத்துட்டு போவேன். ஆமா ஆமா, வீட்டுல இருக்கிறதுலே தண்ணி பிடிச்சி வைக்கிற சட்டி இதுதான் இருக்கும், தூக்கிட்டு வந்திருப்பா. இன்னும் 5 சட்டி கொண்டு வர வேண்டியதா இருக்கு, அவ்வளோத்தையும் அள்ளி போட்டு கொண்டு போயிட வேண்டியதானே. வேற சரோஜா, இந்த நக்கல் பேச்செல்லாம் வேண்டாம். கொஞ்சம் காணும் கொஞ்சம் காணும் வச்சாலே நிறைஞ்சிரும். அதான் பெரிய சட்டியை தூக்கிட்டு வந்திருக்கேன்.
எப்பா எப்படிதான் இப்படிலாம் தோணுதோ.
நாளைக்கு நான் பொங்கி போடும் போது நீ வந்து எடுத்துட்டு போ, அவ்வளோதான். நீ ஒரு கிண்ணத்துல பொங்கி போடுவ, அது எப்படி பத்தும்? சரி, சட்டி அங்க இருக்கட்டும். ஒவ்வொரு சாதமா சொல்லுங்க, என்னென்ன சாதம் பண்ணிருக்கீங்கன்னு பார்ப்போம். எல்லாரும் அமைதியா இருக்கணும், நான் தான் சொல்லுவேன். அதாவது கீதா, மற்றவங்க பண்ணதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் பண்ணது ரத்த சாதமா, ரத்த சாதம் பண்ணியிருக்கேன். யாத்தே, ரத்த சாதமா? என்ன ரத்த சாதம்? அதாவது ரொம்ப நாள் எங்க வீட்டுக்கிட்ட ஒரு பூனை சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தது. பூனை அடிச்சு பூனை ரத்த சாதம். அது குழந்தை உண்டாவண்ணவங்களுக்கு ரொம்ப நல்லதான், அதான் அது பண்ணியிருக்கேன்.
இளிச்சக்கால பாரு, நல்ல கதை விடுது.
யாத்தே, எனக்கு உன் சாதமே வேண்டாம்ப்பா. உமா, நீ என்ன சாதம் பண்ணியிருக்க சொல்லு.
தேங்காய் சாதம்.
தேங்காய் சாதமா மாங்காய் சாதமா? சரி அடுத்து பங்கச்சக்கா என்ன பண்ணியிருக்காவோ?
அதுக்கு புளி சாதம்.
சரி ரைட்டு. லட்சுமி லெமன் சாதம். அது என்ன சாதம்? அது தக்காளி சாதம். என்ன இது, ஒரு கறியில மீன் இல்லை. சரி பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரத்தில் போட்டு எடுத்துட்டு போயிட வேண்டியதான்.
சரி ஆறி இருக்கும், எல்லாம் எடுத்துட்டு போவோமா?
ஏக்கா நீங்கள் அங்கே எடுத்துட்டு போய் மரத்துக்கடியில் வச்சு திம்பியோ காலி ஆயிரும். எனக்கு பாத்திரத்தில் போட்டு கொடுத்தீங்கன்னா நான் எடுத்துட்டு போயிடுவேன்.
அப்படி பண்ண முடியாது கீதா. முதல்ல அவளுக்கு சாப்பாடு பரிமாறி அவ சாப்பிட்டதுக்கு அப்புறமா அஞ்சு வீட்டுக்காரர்களும் அவங்க அவங்க வீட்டுக்கு எடுக்கணும். அப்போ உனக்கு தாரோம் சரியா? முதல்லயே வைக்க வேண்டாம், கையை வைக்க வேண்டாம்.
ஆமாம், கொடுக்கறது சைவ சாப்பாடு, இதில் கேள்வி ஏகப்பட்ட கேள்வி வேற. Okay okay okay, come on guys, வாங்க போய் நெட்டவள்ளியை குஷிப்படுத்தலாம். வாங்க வாங்க வாங்க.
இப்ப போய் அவளை கூட்டு வரும், வாங்க போய் போவோம்.
எல்லாரும் எங்க சோறு பொங்கிட்டு போறாளுவோ?
நெட்டவள்ளியை கூப்பிடறதுக்கு போறாவோ.
பஞ்சாயத்து தலைவரை கூப்பிடவா? அவருக்கு தான் இம்புட்டா. அந்த ஆளும் மூஞ்சியும் பார்த்தாலே எரிச்சலால இருக்கும்.
பஞ்சாயத்து தலைவர் எங்க இருந்து வந்தாரு? நெட்டவள்ளின்னு சொல்லிட்டு இருக்க, என்ன உளறியோ?
பஞ்சாயத்து தலைவர்ல மரியாதை கொடுத்துதான் ஆகணும். சரி சரி.
கடவுளே முடியல.
நீங்க அவங்க கிட்ட பேசுறதுக்கு சும்மாவே இருக்கலாம் ஆண்டி.
ஆமாட்டி சும்மாவே இருக்கலாம்.
இருங்க, நான் போய் ஒவ்வொரு சோற டேஸ்ட் பார்த்துட்டு வரேன்.
இப்ப போய் தொட்டினா வாய் வெந்து சாவ கொதிக்கி அனலா இருக்கு. தேவையில்லாத வேலை பண்ணாத, நிறைய பண்ணிருக்காவ கொடுப்பாவ, பேசாம ஏறி.
அதுவும் கரெக்ட் தான் ஆண்டி.